சூல் நாவல் பகுதி பன்னெண்டு. நங்கிரியான் மகள் மாதாயி நிறைசூலியாகிப் போனாள். பிறக்கப் போகும் குழந்தைக்கு தகப்பன் இன்னாரென்று சொல்ல முடியாத தவிப்பில் வெம்பி குமைந்து பொம்மையாய் நடமாடிக் கொண்டிருந்தாள். நங்கிரியானும் அவன் பெண்டாட்டியும் தனியே அழுதாலும் தன் மகளுக்கு முன்னால் சந்தோஷத்தைக் காட்டி நடித்துக் கொண்டிருந்தார்கள். குடுகுடுப்பைக்காரன் தெய்வக் குழந்தை பிறக்கும் என்று சொல்லிவிட்டுப் போனதையும் அவ்வப்போது நினைத்து சிரித்தாலும் நங்கிரியானை கொஞ்சம் பயமும் கவ்விக்கொண்டது. மாதாயி ஆசைப்பட்டதையெல்லாம் வாங்கிக் கொடுத்தான். மாதாயி ஊர்க் கூட்டத்தில் தன் அப்பன் சொன்னதை நினைத்து நினைத்து அழுது மருகினாள். அவள் காதுகளில் அந்தச் சொற்கள் ஒலித்து கொண்டேயிருந்தன. தன் வயிற்றில் குழந்தை நெளியும் போதும் காலுதைக்கும் போதும் காதுகளில் ரீங்காரமிட்டன. சாமிமாரா, மாதாயி என் மக. என் மக வயித்துக்குள்ள இருக்கிற குழந்தைக்கு தகப்பன் யாருன்னு தெரியாம இருக்கலாம். ஆனா எம்மவ பெத்து போடப் போற குழந்தைக்கு தாத்தா நான்தான சாமி. அதை மாத்த முடியுமா? இல்ல மாதாயி என் புள்ள இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அதனால உண்டானபடி இருக்கட்டும். என் புள்ள என்னோடையே இருக்கட்டும். நங்கிரியான் பேசிய இந்த வாசகங்களைக் கேட்ட ஊர் சனங்கள் அத்தனை பேரும் மௌனமாகிப் போனார்கள். ஒரே நாளில் நங்கிரியான் மகா மனுஷனாகிப் போனான். ஊர் பொம்பிளைகள் அத்தனை பேரும் குமராண்டி மகன் கருப்பனை திட்டி தீர்த்ததோடு மண்ணை வாரி தூற்றினார்கள். அடேய், ஒரு பொன்னடிய சீரழிச்சிட்டு நெரதெரவா விட்டுட்டு இன்னைக்கு நீ தப்பிச்சிரலாம். அவ மனசு என்ன பாடுபடுதோ அந்த வேதனை உனக்கும் உன் சந்ததிக்கும் கிடைச்சே தீரும். இருள் கவியத் தொடங்கியது. கும்மிருட்டில் சொலித்தன நட்சத்திரங்கள். கூட்டத்திலிருந்து விலகி ஒற்றை நட்சத்திரம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாயிருக்கும் சக்கிலியர் குடிக்கு மேலே சென்றது. தயாராகிக் காத்திருந்த மாதாயி நட்சத்திரம் வழிகாட்ட இருளில் நடந்தாள். தெய்வக் குழந்தையைப் பிரசவிக்கும் இடத்தைக் காட்ட மாதாயியை நட்சத்திரம் வழிகாட்டியது. மொட்டைப்பாறையில் தானியம் தின்று வயிறு நிறைந்த பறவைக் கூட்டம் மரங்களில் அடை அடைந்துவிட்டன. ஒன் ஒன்றிரண்டு பறவைகளின் சிறகடிப்பு மட்டும் மரக்கிளைகளில் பட்டு எதிரொலித்தது. வழிகாட்டிய நட்சத்திரம் மொட்டைப்பாறையை ஓட்டிச் செல்லும் ஒற்றையடிப் பாதையோரம் உள்ள காட்டு வாகை மரத்தில் வந்து நின்றுவிட்டது. துணிப்பாய் மின்னும் நட்சத்திரங்களை அண்ணாந்து பார்த்த மாதாயி வாகை மரத்தோரம் இருட்டுக்குள் ஒளிந்து நின்று கொண்டாள். வளர்ந்து கிளை பரப்பியிருந்த மரம் மாதாயியை ஒளித்து வைத்து கொண்டது. பிறக்கும் தெய்வக் குழந்தையைக் காணவும் குலவையிட்டுக் குதூகலிக்கவும் மரக்கிளைகளில் அடைந்து கிடந்தன ஆறா ஆயிராயிரம் பறவைகள். தூரில் மறைந்திருந்தாலும் கண் பார்வை ஒற்றையடிப் பாதையில் ஆலமரத்தையே கவனித்து கொண்டிருந்தது. ஊர்ந்து வரும் மீனை கொத்த காத்திருக்கும் கொக்கை போல் காத்திருந்தாள் மாதாயி.
தெற்கிலிருந்து பேச்சவரம் கேட்டது. உற்றுக் கவனித்தாள். நாலைந்து உருவங்கள் நடந்து வருவது நிழலைப்போல் அரிச்சலாய்த் தெரிந்தது. மரத்தோடு ஒன்ற முடியவில்லை. துருத்திக் கொண்டிருக்கும் சூல் வயிறு மரத்தில் முட்டியது. மரத்தை வட்டம் சுற்றித் தன்னை மறைத்தாள். தெய்வக் குழந்தையின் அப்பன் கருப்பன் மூன்றாவது ஆளாய் வருவதை உறுதி செய்து கொண்டாள். உளியின் கைப்பிடியை இறுக்கிப் பிடித்தாள். மரத்தின் கிட்டத்தில் வந்தவுடன் ஒரே பாய்ச்சலில் பாய்ந்து உளியால் கழுத்தில் வெட்டினாள். அவள் போட்ட வெறிக் கூச்சலில் அடைந்து கிடந்த பறவைகள் இறக்கையடித்துப் படபடத்தன. உடனே வந்தவர்கள் ஓட்டம் பிடித்து இருட்டுக்குள் மறைந்தனர். கழுத்து தொங்க தரையில் சாய்ந்தான் கருப்பன். ஆவேசம் வந்தவளைப் போலக் கத்தியபடியே உளியால் தன் வயிற்றைக் கிழித்தாள். முட்டை உடைந்தது போல் மாதாயின் வயிறு உடைந்தது. தெய்வக் குழந்தை துள்ளித் தரையில் விழுந்தது. குழந்தையைத் தூக்கி கருப்பனின் மீது வீசிய மாதாயி தரையில் சாய்ந்தாள். பறவைகள் மீண்டும் வந்து மரக்கிளைகளில் அடைந்தன. நட்சத்திரங்கள் தங்கள் ஒளியைக் கூட்டி தெய்வக் குழந்தையை வரவேற்றன. ஊர் கூடிக் கூப்பாடு போட்டது. தன் பேரக் குழந்தையைத் தூக்கிக் கொஞ்சுவதற்காக நாட்களை எண்ணிக் கொண்டிருந்த நங்கிரியான் மாதாயியின் மேல் விழுந்து புரண்டழுதான். மாதாயியின் கர்ப்பப் பைக்குள் விழுந்த முதல் சொட்டு கருவாய் சிசுவாய் உரு உருக்கொள்வதற்குப் பதிலாக அவமானமாய் உருக்கொண்டது. உருவிய சேலையில் உருக்கொண்டதுதானே குருக்ஷேத்திரம். உடைந்த சிலம்பும் விரிந்த கூந்தலும் அக்னியாய் உருமாறி மதுரையை பஸ்மமாக்கியது அவமானத்தின் சீற்றம்தானே. இதோ உளிக்கருப்பன் கோயில் அவமானத்தின் பலம் அறிவித்து நிற்கிறது. ஜனங்கள் கூடுகிறார்கள். உளியை நட்டு வைத்து கற்சிலை சுமை தாங்கியாய் நிறைசூலியாய் மாதாயி. தவழும் குழந்தையாய் ஒரு சிசுவின் உருவம். மாதாயி குழந்தை வரம் தருகிறாள். கன்னிப் பெண்கள் தாலியில்லாமல் கருத்தரித்து விடக் கூடாதென்று கேட்டவுடன் தாலி தருகிறாள். கர்ப்பிணிப் பெண்களைக் காத்தருள்கிறாள். மனிதர்களின் சூலுக்கு மட்டும் மாதாயி காவல் இருக்கவில்லை. கால்நடைகளின் சூல்கள் அத்தனைக்கும் மாதாயி காவல் இருக்கிறாள். தெய்வக் குழந்தையைக் காண தினம் தினம் பக்தர்கள் கூடுகிறார்கள். பலியிடுகிறார்கள். போகிற வருகிற அத்தனை பேரையும் கும்பிட வைக்கிறாள் மாதாயி. எட்டயபுரம் மகாராஜா குதிரை மீதேறி வந்து உளிக்கருப்பனையும் தெய்வக் குழந்தையையும் மாதாயியையும் தரிசித்ததோடு வருடந்தோறும் வந்து போவதை வழக்கமாக்கிக் கொண்டதால் தெய்வக் குழந்தையின் சன்னதிக்கு தினமும் கூட்டம் கூடிக்கொண்டே போகிறது. சக்கிலியக்குடியில் அன்று குடுகுடுப்பைக்காரன் சொன்ன சொல்லும் கையுடுக்கையின் கணீர் கணீர் என்ற ஒலியும் காற்றில் பறந்து மறையவில்லை. மாறாக வார்த்தை சூல் கொண்டது. தெய்வக் குழந்தையை தெய்வக் குழந்தையாய் ஆகிப்போனது.